ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்காக வந்து எண்ணெய் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த பேட்ச் காய்ச்சறதுக்காக வந்து ஆவாரம்பூ பறிக்க வந்திருக்கிறோம் நானும் அம்மாலாம். பாருங்க,
வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நான் ரெண்டு பார்ட்டாக வந்து பிரித்து போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன நாங்கள் வந்து பறிக்க வந்திருக்கிறத மட்டும்தான் எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் எப்படி எண்ணெய் காய்ச்சுறோம், என்னென்ன பொருள்லாம் போடுறோம் அப்படின்னு ஒரு 20-25 பொருளுக்கு மேலேயே நாங்கள் போடுறோம். இதுலேயே கண்டினியூஸாக கொடுத்துட்டோன்னா வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு போர் அடிச்சிரும்.
காட்டுமா
அதனால தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து என்னென்னலாம் போட்டு ஆட் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
பாருங்க, பறிச்சாச்சு. அழகா இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து அவரி பறிக்க போறோம். இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுமா. ஹாய், லவ் you சொல்லிடு. லவ் you உங்களம்மா சொல்லு வாயில லவ் you. இங்கே பாருங்க, எங்க யாருன்னே தெரியல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நீங்க யாரு? ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சரி, அடுத்து வந்து அவரி பறிக்க போகலாம். உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ காட்டுறேன் அவரி பறிக்கிறத. அடுத்து வந்து கரும்புலா பறிக்கிறோம் பாருங்க. காட்டுங்க, இதெல்லாம் கரும்புலா இங்கே இருக்குது பாருங்க. இதுதாங்க கரும்புலா. அடுத்தது அவுரி. காய்ச்சறதுனால வந்து அளவாக போதும். நாங்கள் வந்து சாக்கில் காய வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும், அதனால தான் அவரி பிடிக்க வந்தோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா நாங்கள் பறிச்சுட்டு வரும்போதே வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சன்செட் ஆகிறது எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு சொல்லிட்டு அது அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்கலான்னு. சரி, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ரெடி சிம்பிள் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன எப்படி காய்ச்சுறோம், எப்படி எத்தனை நாள் வச்சுருந்து எடுக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது மாதிரி வந்து எண்ணெயும் ஹேர் டை பவுடரும் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.